Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வைஜெயந்தியோட திட்டத்தை எல்லாத்தையும் முறியடிச்சிட்டாங்க நம்ம சண்முகம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீரா கிட்ட நீங்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி ஒரு அதிகாரி வந்து சொல்கிறாங்க. சார் நான் மட்டும் தனியாவா, நீங்கள் எனக்கு துணையாக வேற யாரும் வந்து அனுப்பிச்சி வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவன் ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீ போதாதா, இதில் ஏகப்பட்ட பேரை வந்து உனக்கு துணையாக வந்து அனுப்பிச்சி வச்சா யார் செலவு பண்ண முடியும் அப்படின்னு தந்திரமாக வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவர் கையில் வந்து சாவியை வந்து கொடுத்துட்றாங்க. இந்த சாவியை வச்சுக்க, வீரா எப்படி இருந்தாலும் உன்னை கையில் இது மாதிரி கட்டி தான் கூட்டிகிட்டு போவா, நீ எப்படி இருந்தாலும் இதை திறந்து எஸ்கேப் ஆகிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே மாதிரி ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறப்ப அவங்க சாவியை வந்து மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அதை வச்சு திறந்தோன்னே அவங்க பார்த்துட்றாங்க வீரா, டேய் உன்கிட்ட எப்படிடா சாவி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஆட்டோ நிப்பாட்டி வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அண்ணங்கிற மாதிரி கத்துனோன்னே சண்முகம் வந்து அதிரடியாக மாசம் வந்துடுறாங்க. என்ன தங்கச்சிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவன் என்கிட்டேருந்து வந்து தப்பிச்சு ஓடுறானே, அவனை பிடிக்கணுன்னே அப்படின்னு சொல்லும்போது இல்லாட்டி என் வேலைக்கே பிரச்சனை ஆகிடுங்கிற மாதிரி சண்முகம் வந்து கிட்ட சொல்கிறாங்க நம்ம வீரா. உடனே சண்முகம் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. என்ன இல்லை என் தங்கச்சியை ஏமாற்றிட்டு ஓடிடலான்னு பார்த்தியா, முருகன் மாதிரி நான் என் தங்கச்சிக்கு துணையாக வந்து நிற்பேன், நீங்கள்லாம் எதுவும் பண்ண முடியாது டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க தப்பிச்சு போகலான்னு பார்க்குறதுக்குள்ள சண்முகம் கிட்ட வசமாக வந்து அந்த ஒரு ஆள் வந்து சிக்கிடுறாங்க. என்ன தங்கச்சி ஆச்சு, எப்படி இவன் தப்பிச்சு போனான்? ஆனால் பாருண்ணே, என் கையிலையும் அவன் கையிலையும் கட்டியிருக்கு, அவன்கிட்ட சாவி இருக்குன்னு சாவியை வச்சு திறந்தான். என்னது சாவியை வச்சு திறந்தானா? நிச்சயம் இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. வா, உன்னை இவனை தனியாக கூட்டிகிட்டு போக சொன்னது யார், அவன்கிட்ட தான் பிரச்சனைங்கிற மாதிரி சூப்பராக அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். என்னென்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே விளங்கலையே வீரா, கொஞ்சமாவது நீ வேலை பார்த்தா மட்டும் பத்தாது, அறிவை வந்து பயன்படுத்தணும். ஏன் நீ இப்படி யோசிக்கிற, உன்னை சிக்க வைக்கணும் தான் இது மாதிரி இவன்கிட்ட சாவியை வந்து கொடுத்துருக்காங்க. இவன் தப்பிச்சு போயிட்டானா உன்னை வேலையை விட்டு தூக்கிடலாம்ல, அதுக்காக தான் இது மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்காங்க. என்னென்ன சொல்கிற, இப்படியெல்லாம் கூட செய்வாங்களான்னு வீரா வந்து எதுவும் தெரியாமல் அப்படியே வந்து பாவமாக வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி நான் வைக்கிறேன், சதியை புரிஞ்சிக்க முடியுது என்னால் அப்படின்னு சொல்லும்போது வைஜெயந்தி வந்து ஃபோனில் வந்து கேட்குறாங்க, என்ன இல்லை அவன் தப்பிச்சு போயிடுவானா? ஆமாம் மேடம் அவன் தப்பிச்சு போயிடுவான், அதுக்கப்புறமேட்டுக்கு வீராவுக்கு நம்ம ஏதாவது பேப்பரில் எழுதி கொடுத்துருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டில் வந்து உட்காந்துக்க வேண்டியதான் அப்படின்னு கேவலமாக அவங்க வந்து யோசிச்சுட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போனா நானும் வந்து ஸ்டேஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி மாட்டுக்கும் யதார்த்தமாக வந்து வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சண்முகம் வந்து ஆட்டோவில் இவங்களை வச்சுட்டு அப்படியே வீராவும் வந்து உட்காந்துடுறாங்க. வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. வீரா முதல்ல இவனை எங்கே வந்து ஒப்படைக்க சொன்னாங்களோ அங்கே போவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து சுழுக்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன என்னை அனுப்பிச்சவர்கிட்ட வந்து பேசக்கூடாதா, உன்னை அனுப்பிச்சி வச்சார்ல சதி செஞ்சாங்களே அவங்கக்கிட்ட பேசுறதுல எந்த விதத்துலேயும் நியாயமே இல்லை, இவன் தப்பிச்சு போனது இவன்கிட்ட சாவி இருந்தது எல்லாத்தையும் வந்து மேல் இடத்துல வந்து சொல்லிடுவோம், நமக்கு தான் வந்து தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார்ல அப்படின்னு சொல்லி வைஜெயந்திக்கு மேலே வேலை பார்க்குறவர் டிஎஸ்பி இருக்கார்ல, அவர் சண்முகத்துக்கு ரொம்ப பழக்கம் இல்லை, அதனால அவர்கிட்ட சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. இவரை ஒரு இடத்துல வந்து ஒப்படைக்கும் போது, சார் உங்ககிட்ட ஒரு தகவல் வந்து சொல்லணும், இது மாதிரி வீரலட்சுமி வந்து வேலை பார்த்துட்டு இருக்கால. ஆமாப்பா, என் ஊருக்கு கீழே தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. சொல்லுப்பா, எதுவும் பிரச்சனையா? இல்லை சார், அவளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட வந்து சொல்லணும் தான் சொன்னோம். என்னாச்சு சண்முகங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா வந்து தைரியமாக கூட்டிகிட்டு தான் ஆட்டோலேருந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்தா அவர் சாவி வச்சிருக்காரு. என்னது சாவி வச்சு திறந்தாப்லையா? என்னப்பா சொல்கிற? ஆமாம், வீராவை பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் சாவி வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. நீங்கள் தான் சார் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும். உங்ககிட்ட சொல்லாமல் இதை விட்டுட்டா நாளடைவில் பிரச்சனையாயிடும். வீராவை வேலையை விட்டு தூக்கணும் தான் இது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்கன்னு சண்முகம் அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொன்னோன்னே, வீரா நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்க, சண்முகம் சொன்னதெல்லாம் உண்மையா? வீரா வந்து இன்னொரு வாட்டி, ஆமாம் என் அண்ணன் சொன்னது எல்லாமே வந்து உண்மைதான், இப்போ என்ன பண்ணணும்? சரி, அந்த ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு யார் வந்து உங்களை ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்களோ அவங்க முன்னாடி கூட்டிகிட்டு போங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமானாலும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போனால் எதுவும் பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பேசுவீங்க. இல்லை சண்முகம், நீ போய் 5 நிமிஷத்துக்குள்ளே நானும் அங்கே இருப்பேன், இல்லைன்னா அங்கே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிங்க யதார்த்தமாக வந்து வந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னா, சார் நீங்கள் என்ன சார் இந்த பக்கம், எப்படி இருந்தாலும் வீராக்கு இன்றைக்கி வேலை போகிறது மிகப்பெரிய விஷயமா ஆக போகுதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க எல்லாம். அப்பன்னு பார்த்து வீரா அந்த இன்னொருத்தர் சண்முகம் 3 பேரும் வந்து வராங்க. அச்சச்சோ என்னதுரா அது, கொஞ்ச நேரத்தில் வந்து வீராக்கு பிரச்சனை கொடுத்துடலான்னு பார்த்தா இங்கே வந்து எப்படி வந்துட்டு இருக்காங்க. ஐயா இந்த பொண்ணு பொறுப்பாகவே வந்து வேலை பார்க்க மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அத்தரை வேற ஒரு இடத்துல வந்து ஒப்படைக்க சொன்னேன், ஆனால் திருப்பி இங்கேயே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி என்ன வீரா நடந்துச்சு சொல்லு, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? ஐயா நீங்கள் எதுக்கு ஐயா இதெல்லாம் இந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறீங்க? இந்த பொண்ணுக்கிட்ட எந்த வேலை சொன்னாலும் சரியாக வந்து செய்யவே மாட்டேங்கிறாங்க, முதல்ல அவங்க பேசுகிறது வந்து கேளுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பேசுவோன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே திட்டமிட்டு சதி பண்ணது எல்லாமே வந்து சாவியை வச்சு ஓப்பன் பண்ணது எல்லாம் சொல்கிறாங்க. ஐயா சாவியை கொடுத்தது இந்த பொண்ணாக தான் இருக்கும், அதனால தான் அவர் மாட்டுக்கு இங்கேருந்து போயிருக்காப்புல, சொல்கிறா சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாம் அந்த ஒரு ஆளுக்கு வந்து தெரியாது. அதனால ஆமாம் இந்த சாவி கொடுத்ததே வந்து வீராதாங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. சரி தப்பெல்லாம் எங்கே நடந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லும்போது வைஜெயந்தியும் வந்துடுறாங்க. என்னடா அது இவருக்கு பிரச்சனை கொடுத்தலான்னு பார்த்தா, சார் சொல்லுங்கள் சார், உன் இடத்துக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இப்படி தான் நடக்குமா அப்படின்னு சொன்னோன்னே கிட்டக்க வந்து நிற்கிறாங்க. நடந்ததெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, யாரோ ஒருத்தவங்க வீராக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி சாவியை கொடுத்து விட்டுருக்காங்க, இதை நான் லேசு போக்கில் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் வந்து வீராக்கு ஆதரவாக வந்து கேட்டோன்னே எதுவுமே சொல்ல முடியாமல் தெரிஞ்சிருச்சு. சாவியை கொடுத்தது யாருன்னு நீ சொல்லுறியா, நீ மட்டும் பொய்யா சொன்னேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் சொல்லி கேட்டோன்னே இவர் தான் சாவியை கொடுத்தாரு, இதுதான் உண்மைங்கிற மாதிரி சண்முகம் ஒரு ஆளை அடித்து இழுத்துட்டு வந்தாங்களே அவங்க வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க, யார் சாவியை கொடுத்தாங்களோ அவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்படி தான் நடக்குதா, நீங்கள் யார் பேச்சை கேட்டுட்டு இது மாதிரிலாம் செஞ்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இதுக்கு முன்னாடி இவரும் நானும் முன்ன பின்ன பார்த்ததில்ல, பேசினதில்லை, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு எதுவுமே இல்லை, இதெல்லாம் நம்புற மாதிரியே தெரில அப்படின்னு சொல்லி வீராக்காக நம்ம சண்முகம் வந்து சூப்பராக மாதம் வந்து பேசும்போது வைஜெயந்தி என்னை பற்றி எதுவும் சொல்லாதங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே இல்லைங்கய்யா நான் தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுவியா, சண்முகம் யார் தெரியுமா, எனக்கும் சண்முகத்துக்கும் ஏகப்பட்ட நட்பெல்லாம் இருக்குது, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே நடந்த விஷயம் எல்லாம் சண்முகம் வந்து சொன்னனால்தான் நான் இங்கே வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே வைஜெயந்திக்கு தூக்கி வாரி போட்டுருது. அட பாவீங்களா, இவ்வளோ பெரிய ஆளாடா நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மேடம் யாரோ ஒருத்தவங்க சதி பண்ணுறாங்க அப்படின்னு மீசியை முறுக்கிக்கிட்டு மாசா வந்து பேசுகிறாங்க. அது யார் என்ன ஏதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் இல்லை, கண்டுபிடிச்சா அவங்களுக்கும் இப்போ இவருக்கு கிடைச்சது மாதிரி தான் திருப்பியும் கிடைக்கும், பார்த்துக்கங்கிற மாதிரி சண்முகம் எல்லாம் தெரிஞ்சிருந்தோம். ரொம்ப நாளாக எந்த உண்மையும் மறைக்க முடியாது. யார் சண்முகம் சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, விடுங்க சார், நம்ம மேலே வந்து தப்பு இல்லாதப்ப நம்ம எதுக்கு பயப்படணும், தப்பு செஞ்சவங்க தான் பயந்து நம்மளை பார்த்து தலை குனிஞ்சு நிற்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வைஜெயந்தியால் நிற்க கூட முடியல. அப்படியே வந்து கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீராங்கிறவ என்னோட பொண்ணு மாதிரி பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அந்த அதிகாரி மட்டுக்கும் போகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து எப்போதும் உனக்காக நான் இருப்பேன், நீ எதை கண்டும் பயப்பட வேணாம், உனக்காக நான் இருப்பேன், நீ தைரியமாக உன்னோட வேலையை பாரு, நீ இப்போ இவரை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க நம்ம சண்முகம்.